கர்த்தர் நல்லவர், அவர் எல்லா காரியங்களிலும் அற்புதமான காரிய அற்புதங்களையே செய்கிறவர். இப்பொழுது தியானத்திற்கு எடுத்திருக்கிற வசனம் சங்கீதம் பதினேழாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம்.
நானோ நீதியில் உம்முடைய முகத்தை தரிசிப்பேன். நான் விழிக்கும்போது உமது சாயலால் திருப்தியாவேன்.
நான் விழிக்கும் போது உம்முடைய சாயலாய் நான் திருப்தியாவேன். சாயல்னு சொல்லும் போது தான் என்னன்றது தான் கொஞ்சம் கொஞ்சம் ஒரு இதுவா இருக்கும். இங்கிலீஷ்ல வந்து சொல்லும் போது அவருடைய இமேஜ் அப்புறம் ஆன்டி லைக்னஸ்ன்னு சொல்லியிருக்கு. அவருடைய இமேஜ் வந்து அவருடைய ரூபம், அவருடைய லைக்னஸ்ன்னு சொல்லும் போது அவருடைய சாயல் அப்படின்னு சொல்லி தமிழ்ல போட்டிருக்கிறாங்க. சாயல்னு, சாயலால் திருப்தி ஆவேன்னு சொல்றாரு. அவருடைய சாயலால் நான் திருப்தி ஆவேன். இந்த டு பி சாட்டிஸ்ஃபைடு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இங்கிலீஷ்ல சாட்டிஸ்ஃபைடா இருக்கிறோம் அப்படின்னு சொன்னா நான் திருப்தியா இருக்கிறேன். திருப்தியா இருக்கிறதற்கும் டு பி கண்டென்ட், அதாவது நான் எதிலும் மனரம்யமாய் இருக்க கற்றுக்கொண்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பவுலப்போஸ்தலன் வசனத்துல சொல்வார். அவர் சொல்லும் போது அவர் நான் எதிலும் மனரம்யமாய் இருக்க கற்றுக்கொண்டேன் என்று சொன்னால் தனக்கு விருப்பமில்லாத காரியமா இருந்தாலும் கூட அதிலே அவர் சந்தோஷமாய் இருப்பார். தனக்கு வேதனை உண்டாகக்கூடிய காரியமா இருந்தாலும் அதுல அவர் சந்தோஷமா இருப்பார். அப்படி தன்னை சந்தோஷமாக அவர் வைத்துக் கொள்வதற்கு அவர் ஒரு கிருபையை பெற்றிருந்தார். அது வேற விஷயம். ஆனால் திருப்தியாக இருக்கிறதுன்றது வேற. இப்ப எனக்கு அவர் சொல்லுவாரு, எனக்கு குறைச்சல்லையும் எனக்கு சந்தோஷமா இருக்க தெரியும், நிறைவிலையும் எனக்கு சந்தோஷமா இருக்க தெரியும். அப்படி இல்லை, திருப்தியா இருந்தா இருக்கிறதுனா குறைச்சல்ல திருப்தியா இருக்க முடியாது. குறைச்சலா இருக்கிறது வந்து நம்மை திருப்திப்படுத்த முடியாது, நம்மை திருப்திப்படுத்த முடியாது. நான் என் மனதை ச சரி பரவாயில்ல அப்படி எனக்கு போதும் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறது நினைக்கிறது அது வேற. நான் திருப்தியா இருக்கிறேன் என்பது வேற. இப்போ இங்கே சங்கீதக்காரன் சொல்கிறான், உம்முடைய சாயலால் நான் திருப்தியாவேன். எப்போ திருப்தியாவேன்னா நான் விழித்தெழும் போது உம்மை காண்பேன், அப்பொழுது உம்முடைய சாயலாய் நான் திருப்தியாவேன். சங்கீதக்காரங்கள் சொல்றதுல பாத்தீங்கன்னா நாற்பத்தி ஒன்பதாவது சங்கீதம் பதினாலாவது வசனம்,
ஆட்டு மந்தையைப் போல பாதாளத்திலே கிடத்தப்படுகிறார்கள். மரணம் அவர்களை மேய்ந்து போடும். செம்மையானவர்கள் அதிகாலையில் அவர்களை ஆண்டு கொள்வார்கள். அவர்கள் தங்கள் வாசஸ்தலத்தில் நிலைத்திருக்க கூடாதபடி அவர்களுடைய ரூபத்தை பாதாளம் அழிக்கும்.
அவர்கள் தங்கள் வாசஸ்தலத்தில் நிலை நிற்கக்கூடாதபடிக்கு அவர்கள் ரூபத்தை பாதாளம் அழிக்கும்.
இது கொஞ்சம் வித்தியாசமா இருக்குது. அந்த நேரத்துல ஒருவேளை ஒருவேளை அந்த நேரத்துல கொஞ்சம் அந்த ரெசரக்ஷன் உயிர்த்தெழுதலை குறித்து அதிகமான நாலேஜ் இல்லையா, இல்லைன்னா எந்த கருத்துல இதை சொல்லியிருக்கிறாங்கன்னு தெரியாது. ஏன்னா யோபுவும் யோபுவும் கொஞ்சம் கூட அந்த மாதிரி சொல்லியிருக்கிறார். பதினாலு பன்னெண்டுன்னு நினைக்கிறேன்.
மனுஷன் படுத்து கிடக்கிறான், வானங்கள் ஒளிந்து போகும் அளவும் எழுந்திருக்கிறதும் இல்லை, நித்திரை தெளிந்து விழிக்கிறதும் இல்லை.
பாருங்க, நித்திரை தெளிந்து விழிக்கிறதும் இல்லைன்னு சொல்றாரு. ஆனா இந்த யோபு தான் பத்தொன்பது இருபத்தி ஆறு இருபத்தி ஏழுல பாருங்க.
அவரை நானே பார்ப்பேன், அந்நிய கண்கள் அல்ல, என் கண்களை அவரை காணும். இந்த வாஞ்சையால் என் உள்ளிந்திரியங்கள் எனக்குள் சோர்ந்து போகிறது.
ஹல்லேலூயா. அவ பாருங்க, அவருக்கு அவனுக்கு உயிர் தெழுதலை குறித்து ஒரு திட்டவட்டமான ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் அவங்களுக்குள்ள இருந்திருக்கு. அதாவது நான் காண்பேன், என் எலும்பு எல்லாமே அழிஞ்சு போனா கூட, என் சதை மற்ற எல்லாமே அழிஞ்சு போனா கூட நான் என் சொந்த கண்களால் பார்ப்பேன், சொந்த கண்களால் பார்ப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு யோபு சொல்லுகிறதை பார்க்கும்போது அவ்வளவு ஆச்சரியமா இருக்குது. அந்த அளவு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் அந்த நாட்களிலேயே இருந்திருக்கு. அதுதான் தாவீதும் அப்படிதான் சொல்றாரு, நான் விழித்தெழும் போது உம்முடைய சாயலால் நான் திருப்தி ஆவேன். சாயல்னு சொல்லும் போது என்ன திரும்பியும் திரும்பியும் நம்ம அதுக்கே வர்றோம். சாயல்னு சொல்லும் போது நான் என்னுடைய அண்டர்ஸ்டாண்டிங் பிரகாரம் சாயல் வந்து என்று சொல்லும் போது it is something abstract, அதாவது காணக்கூடாத ஒரு காரியம். ஒரு ரூபம் வந்து நம்ம பார்க்கிறோம், ரூபம் இன்ன இன்ன ரூபத்துல இருக்கிறாங்கன்றதை பார்க்கலாம். ஆனால் இந்த இவர் இயேசுவே சொல்லுகிறாரே, காற்றை நீங்கள் பார்க்க முடியாது, ஆனால் அதை எந்த பக்கம் போகுது எந்த பக்கம் வருதுன்னு வேணா நீங்க உணரலாம். அதே போலதான் கர்த்தரின் சாயல் என்று சொல்லும் போது அது என்ன என்ன என்று நான் புரிந்து கொண்ட பிரகாரம் அவருடைய குணாதிசயம் மட்டும்தான். அவருடைய குணாதிசயம் நம்ம பார்க்கிறோம். அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, ஆவியின் கனிகள் என்றெல்லாம் பார்க்கும்போது அது கர்த்தருடைய குணாதிசயங்களாய் காணப்படுகிறதை நாம் பார்க்கிறோம். அவருடைய குணாதிசயங்களை குறித்து நாம் யோசிக்கும் போது அவருடைய குணாதிசயங்கள் நம்ம பார்க்க முடியாது, நம்ம ஆனால் நாம் அனுபவிக்கலாம். கர்த்தருடைய அன்பை நான் அனுபவிக்க முடியும். கர்த்தருடைய பொறுமையை நாம் நினைச்சு பார்த்து அவருக்கு நன்றி சொல்ல முடியும். எனக்காக அவர் பொறுமை உள்ளவராய் இருக்கிறாரே, நான் எவ்வளவுதான் பாவம் செஞ்சாலும் கூட கர்த்தர் என்னை நேசிக்கிறார். அவர் நேசிக்கிறார் என்று சொல்லும் போது அவர் நேசிக்கிறார், அவ்வளவுதான், வேற ஒண்ணுமே கிடையாது. பழைய ஏற்பாட்டிலே சொல்ல அவர் பாவிக்கு விலகினவர், தீங்குக்கு மனஸ்தாபப்படுகிறவர் என்று சொல்லுது. அவர் பாவிகளை கண்டு பாவி பாவிகளுக்கு விலகினவர் என்று சொல்லுது. பாவிகளுக்கு விலகினவர் என்றால் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து எப்படி என்ன தேடி வருவார்?
என்னை பாவி என்று என்னை தள்ளி விடாமல் அவர் ஒரே வார்த்தை சொல்லிட்டார், நான் என்னிடத்தில் வருகிற ஒருவனை நான் புறம்பே தள்ளுகிறதில்லை என்று. இப்ப என்னை புறம்பே தள்ளாத தேவன், என்னை ஒதுக்கி போடாத தேவன், நீங்கள் எப்படி இருந்தாலும் கர்த்தர் உங்களை நேசிக்கிறார். மனுஷன் பார்வைக்கு தான் அவன் கரபேதங்கள், இருந்தவன் தாழ்ந்தவன், எது எப்படி இருந்தாலும் சரி, எந்த விதமான குறைபாடுகள் இருந்தாலும் கர்த்தர் உன்னை நேசிக்கிறார். நீங்கள் எப்படி இருக்கிறீர்களோ அந்த விதத்திலே உங்களை நேசிக்கிறார். அதுதான் அவருடைய அன்பு, மாறாத அன்பு. அதுதான் அதுதான் அவர்கள். இன்னும் நம்ம ஏசாயா தீர்க்கதரிசியில நான் பார்க்கும்போது ஐம்பத்தி ஆறாவது அதிகாரத்துல அன்னகர்களை கூட அவர் என்ன சொல்ற, அவங்க எனக்கு பிரியமாய் நடப்பார்களே ஆனால் இந்த இடத்துல அவங்களே சிறந்தவங்களா இருப்பாங்க, தேவாலயத்திலே அவர்களை சேர்த்துக் கொள்வேன்னு சொல்றார், என் ஸ்தலத்திலே அவர்கள் இருப்பார்கள்னு சொல்றார். எப்படி எப்படி பாருங்க, யோசிச்சு பாருங்க. அவருடைய அன்பு யாரையும் புறம்பே தள்ளாதார், எல்லார் மேலும் பிரியமாய் இருக்கிற அன்பு அவர். அததான் தாவீது சொல்லுகிறார், நான் அவருடைய குணாதிசயங்களை கண்டு நான் அதிலே மகிழ்ச்சி அடைவேன், திருப்தியாய் இருப்பேன், நான் திருப்தியாய் இருப்பேன். அது மாதிரி தாங்க என்னையும் அந்த அளவிற்கு அவர் நேசிக்கிறார், அந்த அளவு அவர் நம்மை நேசிக்கிறார். என்னிடத்தில் வருகிற ஒருவனை நான் புறம்பே தள்ளுகிறது இல்லை என்று சொல்லிட்டாரு. அதை சொல்கிறார், நீ எப்படி இருக்கிறாயோ அப்படியே இரு, நான் உன்னை நேசி நான் உன்னை நேசிக்கிறேன். அவருடைய அன்பு என்னை நம் ஒவ்வொருவரையும் நிரப்பும் போது, அவருடைய அன்பு நம்மை நிரப்பும் போது நாம் அவருக்குள்ளாக வாழ முயற்சி செய்கிறோம். அவருடைய அன்பு நிரப்ப உங்களில் ஒவ்வொருவருக்குள்ளாகவும் நிரப்பும் போது அவருடைய எல்லா விதமான இந்த சாந்தம், தாழ்மை, மற்ற எல்லா காரியங்களையும் நான் அறிந்து கொள்ளும் போது கர்த்தரை இன்னும் அதிக அதிகமாய் நேசிக்க ஆரம்பிக்கிறேன். நீங்க யோசிச்சு பாருங்க, நம்ம ஏதாவது எந்த விதத்திலாவது கர்த்தருக்கு பிரியமானவர்களா இருக்கிறோமா? நம்ம யோசிச்சு பாருங்க, நம்ம நம்மை நாம யோசிச்சு பார்ப்போம். கர்த்தருக்கு நாம் எந்த விதத்திலும் பிரியமா இருக்கிறோமா? நீ எத்தனை தடவை நீ தவறு செய்தாலும் நீ உண்மையாகவே கர்த்தர் மேல் அன்பாய் இருக்கும்போது கர்த்தர் உன்னை நேசிக்கிறதுனாலே அவற்றையெல்லாம் மாற்றி போட வல்லவராய் இருக்கிறார், மாற்றி போட வல்லவராய் இருக்கிறார். அதுதான் அவர் உன்மேல கொண்ட அன்பு. நம்ம அவருடைய நீதியின் பிரகாரம் உன்னை காண்பாரே ஆனால் நாம் அழிஞ்சுதான் போகணும். ஆனால் அவருடைய இரக்கத்தினாலே, அவருடைய அன்பினாலே என்னை அவர் பார்க்கிறதுனாலே, அவர் உங்களையும் என்னையும் தன்னுடைய பிள்ளையனாக பார்க்கிறதுனாலே அவர் நம்மை ரட்சிக்கும்படியாக தம்முடைய குமாரனை நமக்காக தந்தருளி. அவருடைய குணாதிசயங்களை எனக்குள்ளாக உங்களுக்குள்ளாக வைக்கிறார். அதுதான் அவருடைய சாயல். நான் கர்த்தரை அறியாதிருக்கும் போது நான் மனுஷ சாயலாய் இருந்தேன். ஆனால் கர்த்தரை அறிந்து கொண்ட பிறகு, அவருடைய ஜீவன் எனக்குள்ளாக வந்த பிறகு நான் கர்த்தருடையவனாய் மாறிவிட்டேன். அததான் பவுல் அப்போஸ்தலன் சொல்றான், இனி நான் அல்ல, கர்த்தரே எனக்குள் பிழைத்திருக்கிறார் என்று சொல்றார். அவருடைய ஜீவன் எனக்குள்ளாக இருக்கிறதுனாலே என் மூலமாய் ஜனங்கள் எனக்குள்ளாக என்று சொல்லும்போது நீங்க அப்படி உங்கள் உள்ளத்திலும் கூட உங்களுக்குள்ளாக ஒவ்வொருவரும் அவரை ஏற்றுக்கொண்ட எல்லாருக்குள்ளாகவும் அவர் இருக்கிறார். அவரை நீங்கள் ஏற்றுக்கொண்டானேயே அவருடைய குணாதிசயங்களாலே நீங்கள் நிரப்பப்படுகிறீர்கள். அவருடைய சாயலாய் நீங்கள் மாற்றப்படுகிறீர்கள். ரெண்டு கொரிந்தியர் மூணாவது அதிகாரம் பதினெட்டாவது வசனம்.
நாம் எல்லாரும் திறந்த முகமாய் கர்த்தருடைய மகிமையை கண்ணாடியிலே காண்கிறது போல கண்டு ஆவியாயிருக்கிற கர்த்தரால் அந்த சாயலாகத்தானே மகிமையின் மேல் மகிமையடைந்து மறுரூபப்படுகிறோம்.
பாருங்க, அவர் எனக்குள்ளாக வருகிறதுனாலே நான் அவருடைய ஆவியினாலே நான் மகிமையின் மேல் மகிமை அடைந்து மறுரூபமாக்கப்படுகிறேன். I am being transformed, மறுரூபமாக்கப்படுகிறேன். நான் இப்ப இப்ப இருக்கிற, நான் முந்தி இருந்தது வேற, இப்ப இருக்கிறது வேற. முந்தி கர்த்தருக்கு பிரியமில்லாத மனுஷனாய் இருந்தேன், ஆனா இப்பொழுது கர்த்தர் உடையவனாய் நான் மாறி இருக்கிறேன். அப்படிதான் சிந்திச்சு பார்க்கணும். கர்த்தருடைய பிள்ளையாய் மாறி இருக்கிறேன். என்னை பார்க்கிறவர்கள் கர்த்தரை உடையவன் என்று சொல்லணும். வார்த்தையை சொல்கிறதோடு கூட நம்ம சாட்சியாய் காணப்பட வேண்டும். கர்த்தருக்கு சாட்சியாய் காணப்பட வேண்டும். பார்க்கிறவர்கள் உங்களுக்குள்ளாக கர்த்தர் இருக்கிறார் என்பதை காணணும். உங்களை குறித்து மற்றவர்கள் சாட்சி சொல்கிறவர்களாய் மாறணும். முந்தி இப்படி இருந்தான், இன்னைக்கு இப்படி இருக்கிறான். நான் கர்த்தருக்கு உரியவனாய் இல்லை, ஆனால் அவருடைய அன்பினாலே நான் இன்றைக்கு கர்த்தரை உடையவனாய் மாறி இருக்கிறேன். அதனாலே கர்த்தர் எனக்குள்ளாக இருக்கிறார். நான் அவருடைய சாயலை பெற்றுக்கொண்டதினாலே அவருக்குள்ளாக நான் திருப்தியாய் இருப்பேன். அவருடைய சாயலை பெற்றுக்கொள்கிறதற்கு, நான் மறுரூபம் ஆகிறதற்கு வேறொரு காரியமும் இருக்குது. அதுதான் ஒன்று யோவான் மூன்றாம் அதிகாரம் மூணாவது வசனம்.
அவர் மேல் இப்படிப்பட்ட நம்பிக்கை வைத்திருக்கிறவனெவனும் அவன் சுத்தமுள்ளவராய் இருக்கிறது போல தன்னையும் சுத்திகரித்துக் கொள்ளுகிறான்.
பாருங்க, அதுக்கு முன்னால வாசிப்பார்.
பிரியமானவர்களே, இப்பொழுது தேவனுடைய பிள்ளைகளாயிருக்கிறோம். இனி எவ்விதமாயிருப்போம் என்று இன்னும் வெளிப்படவில்லை. ஆகிலும் அவர் வெளிப்படும் போது அவர் இருக்கிற வண்ணமாகவே நாம் அவரை தரிசிப்பதினால் அவருக்கு ஒப்பாயிருப்போம் என்று அறிந்திருக்கிறோம்.
எவ்வளவு அற்புதமான காரியம் பாருங்களேன். அவர் இருக்கிறபடியே நாம் அவரை தரிசிப்பதினால் அவருக்கு ஒப்பாய் இருப்போம், அவர் மாதிரியே இருப்போம். அவர் சொல்றார்ல, என்னை கண்டவன் என் பிதாவை காண்கிறான். அது போல நாம கூட, நீங்களும் சொல்லிக்கோங்க, உங்களை காண்கிறவன் யாரை காண்கிறான்? இயேசுவை காண்கிறான். அது போல நம்ம நாம் வந்து அவருக்கு ஒப்பாய் மாறுகிறோம். அவருக்கு ஒப்பாய் போது ஒரே ஒரு காரியம் இருக்குது. இயேசு எனக்குள்ளாக இருக்கிறதுனாலே, இயேசுனுடைய சாயல் எனக்குள்ளாக இருக்கிறதுனாலே, இயேசு எனக்குள்ளாக தன் ஜீவனை வைத்திருக்கிறதுனாலே, நம் ஒவ்வொருவருக்குள்ளாகவும் அவருடைய சிந்தை, அவருடைய அதிசயங்கள் எல்லாம் நம் ஒவ்வொருவரையும் நிரப்புகிறதுனாலே, நாம் முந்தி அன்பில்லாதவர்களா இருந்தோம், இப்ப அன்புள்ளவர்களா இருக்கிறோம். முந்தி பொறுமை இல்லாதவர்களா இருந்தோம், இப்ப பொறுமை உள்ளவர்களா இருக்கிறோம். முந்தி மறையை நேசிக்க முடியாமல் இருந்தது, இப்பொழுது எனக்கு எனக்கு பிரியமில்லாதவர்களை கூட நான் நேசிக்க முடிகிறது என்று சொல்லி நீங்கள் காண்பீர்களே. ஆனால் உங்கள் வாழ்க்கையில கர்த்தர் மேலோங்கி இருக்கிறது நாம் உணரலாம். கர்த்தர் உங்களை உங்களை உங்கள் மூலமாய் கர்த்தருடைய நாமம் மகிமைப்படும்படியாக கர்த்தர் உங்களை நடத்துகிறார் என்று நாம் அறிந்து கொள்கிறோம். அது போலதான் நம்ம இங்க பார்க்கிறோம், அவர் சாயல், அவருடைய குணாதிசயம் எனக்குள்ளாக வந்த பிறகு அவர் எப்படி இருக்கிறாரோ அப்படியே நான் இருக்கிறேன், அவரை வெளிப்படுத்துகிறவனாய் நான் இருக்கிறேன் என்று சொல்லி நிரம்புகிறதை நாம் உணர்ந்து கொள்ளலாம். ஆனால் அதுல முக்கியமான ஒரு காரியம் என்னன்னா, அவரை போல நாம் மாற வேண்டுமானால் அவர் பரிசுத்தராய் இருக்கிறது போல நாமும் பரிசுத்தமாய் இருக்கணும். அது வந்து எல்லாரும் என்ன புரிந்து கொள்கிறோம், அவர் ரத்தத்தினாலே நம்ம கழுவப்பட்டு விட்டோம், அந்த நிச்சயம் நமக்கு இருக்கு, அதை நான் விசுவாசித்து விட்டேன். அதனால என்ன ஆயிடுச்சு, நான் அவருடைய பிள்ளையாகவும் மாறிவிட்டேன். அதனால மேக்சிமம் நாம் எப்படி நினைக்கிறோம்னா, நான் அவர் பிள்ளையாய் மாறிவிட்டதுனாலே அவ்வளவுதான், நான் பரிசுத்தம் ஆயிட்டேன். நிறைய நிறைய இந்த மாதிரி ஒரு இது வருது. நம்ம வந்து ஆண்டவர் உன்னை முற்றிலுமாய் கழுவி விட்டார், நீ சுத்தமாகி விட்டாய், இனிமேல் நீ அதை குறித்து வந்து திரும்பி திரும்பி பேசணும்னு அவசியம் இல்லை, நீ சுத்தமாய் இருக்கிறதுனால நீ வந்து திரும்பி திரும்பி பேசணும்னு இல்லை. எனக்குள்ளாக அந்த பழைய சுபாவம் இருந்து கொண்டேதான் இருக்கு.
நம்ம ஒரு நிமிஷம் நம்ம யோசித்து பார்ப்போமே ஆனால் நமக்குள்ளாக அந்த பழைய சுபாவம் இருந்து கொண்டேதான் இருக்குது. அதனாலதான் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சொன்னார், நீங்கள் அதை எடுத்து போட நீங்கள் தொடர்ந்து முயற்சி செய்து கொண்டே இருக்கணும். நமக்குள்ளாக இருக்கிற எல்லா விதமான காரியங்களையும், வேண்டாத காரியங்களையும், உலகத்தின் காரியங்களையும் எடுத்து போட நாம் முயற்சி செய்து கொண்டே இருக்கணும், செய்து கொண்டே இருக்கணும். அப்ப நாம் முயற்சி செய்து கொண்டே இருக்கும் போதுதான் நாம் கர்த்தரை முழுமையாய் நாம் அவரை போல மாறுகிறோம். அதுதான் சொல்றாரு, அவர் சுத்தமுள்ளவராய் இருக்கிறதுனாலே தன்னையும் சுத்திகரித்துக் கொள்கிறார். கர்த்தர் பரிசுத்தமானவர். அவர் நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச வசனம். அவர் பரிசுத்தம் இல்லாமல் ஒருவனும் தேவனை தரிசிப்பதில்லை. அதெல்லாம் நமக்கு தெரிஞ்ச வசனம் தான். ஆனால் அந்த ட்ரையல் இருக்க, நமக்குள்ள இருக்கிற ட்ரையல் எப்படி நான் இன்னும் பரிசுத்தமாகிக் கொண்டே இருக்கணும். நமக்குள்ள ஒரு என்ன செய்யறது, நமக்கு தெரியாமலேயே ஒரு நெகட்டிவ் பாயிண்ட்ஸ் தான். இல்ல முடியாது, நீ முடியாது, கர்த்தரை போல உன்னால மாற முடியாது, நீ உனக்குள்ள பாரு, இந்த திரும்பி இந்த பாவ சிந்தையே வந்துகிட்டே இருக்கு, இந்த பாவ எண்ணங்களே உனக்குள்ள வந்துகிட்டே இருக்குது, நீ முடியாது, அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம டிஸ்கரேஜ் பண்ணத்தக்கதான நெகட்டிவ் பாயிண்ட்ஸ் எப்போதும் நமக்கு வந்துகிட்டே தான் இருக்கும். ஆனால் அதை நாம் எப்பொழுது மேற்கொள்ள முடியும்னா தொடர்ந்து முயற்சி செய்து கொண்டே இருக்கும். சில காரியங்கள் நம்ம வந்து சிறு வயதிலேயே ஞானஸ்தானம் பெற்றிருப்பாங்க, சிலர் கொஞ்சம் அதிகமான வயதான பிறகு ஞானஸ்தானம் பெற்றிருப்பார்கள். ஆனால் யார் எப்படி இருந்தாலும் சரி, நம்ம ஞானஸ்தானம் பெறும்போது நம்ம என்ன அறிந்திருக்கிறோம்? கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய நம்பிக்கை அதுதானே. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து எனக்குள்ளே இருக்கிறார், வந்து விட்டார். பிதா குமாரன் பரிசுத்த ஆவியின் பெயராலே நாம் ஞானஸ்தானம் பெறும்போது நாம் அப்படிதான் பொதுவாக நமக்கு கற்றுக் கொடுக்கப்படுது. கர்த்தர் எனக்காக மரித்தார் என்பதை நான் எப்பொழுது ஏற்றுக்கொள்கிறேனோ அப்பொழுது அவர் எனக்குள்ளாக, அவருடைய பிள்ளையாய் நான் மாறுகிறேன். நான் அவர் எனக்குள்ளாகவும் நான் அவருக்குள்ளாகவும் இருக்கும்படியாக வேத வசனங்களிலே நாளுக்கு நாள் நாம் என்ன பண்றோம், வளர முயற்சி செய்கிறோம். அப்படி முயற்சி செய்ய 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 நமக்குள்ளாக இருக்கிற எல்லா விதமான வீக் பாயிண்ட்ஸும் மாறிக்கொண்டே வரும். அதனாலதான் அந்த மாறுகிற அனுபவத்தை தான் அவரு பவுல் அப்போஸ்தலன் நன்றாய் சொல்லுகிறார், அவன் புது மனுஷனாய் மாறுகிறான், புது சிருஷ்டியாய் மாறுகிறான். அப்ப அந்த புது சிருஷ்டியாய் மாறுகிற ஒரு அனுபவம் அது எப்பனா லைஃப் லாங் ப்ராசஸ். அதனால்தான் ஆண்டவர் சொல்ற, இறுதி வரை நிலைத்திருக்கிறவன் ரட்சிக்கப்படுகிறான். இறுதி வரை நிலைத்திருக்கிறவன் தான் ரட்சிக்கப்படுவான்னு சொல்றார். அப்ப இறுதி வரை நிலைத்திருக்கிறது என்றால் என்ன, நாம் என்ன செய்கிறோம்? ஒவ்வொரு நாளும் we keep on trying, நாம வந்து முயற்சி செய்து கொண்டே இருக்கிறோம். முயற்சி செய்ய செய்ய கர்த்தர் நமக்கு நாம் விழுந்து போகாதபடி நமக்கு உதவி செய்கிறார்.
அவர் ரொம்ப அன்புள்ள தேவன். அவர் தயவு செய்து நெகட்டிவ் காரியங்களை வைத்து நம்ம இனிமேல் கர்த்தரை போல இருக்க முடியாதுன்னு நினைக்கவே வேண்டாம். அவர் நமக்கு அதுதான் இந்த கெட்டகுமாரன் கதையை நான் அடிக்கடி சொல்லுவேன். அவன் தூரத்தில் இருக்கும் போது அவன் இன்னும் ஆண்டவரிடத்துல வந்து சொல்லல, ஆண்டவரே நான் உம்மை, நான் பாவம் செய்தேன் என்று அறிக்கையிடல. அவன் இன்னும் தூரத்தில் இருக்கும் போது அவன் தகப்பன் ஓடி வந்து அவனை கட்டி பிடிக்கிறார். கட்டி பிடிக்கும் போது கூட சொல்லல, அப்ப நான் உமக்கு விரோதமாய் பாவம் செய்தேன் என்று சொல்லல. கட்டி பிடிக்கிறாரு. கட்டி பிடிச்ச உடனே முத்தம் முத்தம் கொடுக்கிறாரு. முத்தம் கொடுத்த உடனே அவன் கால்கள்ல பாதரட்சைகளை போடுங்க, அவன் கை கைகளில மோதிரம் போடுங்க, புது வஸ்திரங்களை த கொடுங்க அப்படின்லாம் சொன்ன பிறகுதான் அவன் சொல்றான் விரோதமாக பாவம் செய்தேன். அதுக்கு முன்னால சொல்லல. அப்ப கர்த்தர் நம் உள்ளத்துல ஒரு மாற்றம் உண்டாகும் போதே நம்மை நம்ம மேல அவ்வளவு அன்போடு கூட நம்மை தேடி பிடிக்கிறார். ஒரு பாவி மனம் திரும்புகிறதை குறித்து பரலோகத்திலே பெரிய சந்தோஷம் உண்டாகிறது. எவ்வளவு ஆச்சரியமான கர்த்தர். அதுலயும் விசேஷமாய் அவருக்கு ஒப்பாக நாம் இருக்கிறோம்னு சொல்லிட்டு ஒப்பாய் இருக்கிறோம். எப்போ நாம் அவரை தரிசிக்கும் போது அவருக்கு ஒப்பாய் இருக்கிறோம். இன்னும் இன்னும் விசேஷமான காரியம் இருக்கிறது. அவர் என்ன செய்திருக்கிறார்? நம்மை பிதாவோடு கூட தம்முடைய மரணத்தின் மூலமாய் நம்மை என்ன பண்ணியிருக்கிறாரு? ஒப்புரவாக்கியிருக்கிறார். Reconciled us with him. நான் அவரோடு கூட அவருக்கு பிரியமாய், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு பிரியமாய், பிதாவாகிய தேவனுக்கு பிள்ளையாய் நான் இருக்கும்படியாக கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தன்னுடைய ரத்தத்தினாலே என்னை மீட்டுக் கொண்டிருக்கிறார். தன்னுடைய ரத்தம் தன்னுடைய ரத்தத்தினாலே மீட்டுக் கொண்டவர் மட்டும் இல்லை, அவர் அதுக்கப்புறம் என்ன செஞ்சிட்டாரு? நான் அவரை ஏற்றுக்கொண்ட உடனே நமக்குள்ளாக வாசம் பண்ண அவர் வந்திருக்கிறார். அததான் வெளிப்படுத்தின விசேஷம் பதினாலு.
மேலும் பரலோகத்திலிருந்து உண்டான ஒரு பெரும் சத்தத்தை கேட்டேன். அது, இதோ மனுஷர்களிடத்திலே தேவனுடைய வாசஸ்தலம் இருக்கிறது, அவர்களிடத்திலே அவர் வாசமாயிருப்பார், அவர்களும் அவருடைய ஜனங்களாயிருப்பார்கள். தேவன் தாமே அவர்களோட கூட இருந்து அவர்களுடைய தேவனாயிருப்பார்.
அவர்களுடைய தேவனாயிருப்பார். எவ்வளவு அற்புதமான வசனம் பாருங்க. நம்ம கூட இருக்கிறதுக்கு புதிய ஏற்பாட்டுல இல்ல, பழைய ஏற்பாட்டிலேயே அதுக்காக தான் நம்ம கூட இருக்கிறதுக்காக தான் அவர் கூடாரத்தை உருவாக்க சொன்னது. கூடாரத்தை உருவாக்கி ஜனங்கள் மத்தியில தான் வச்சிருந்தாங்க அந்த கூடாரத்தை. பாளையத்தின் நடுவில தான் கர்த்தருடைய கூடாரம் இருந்தது.
ஆனால் ஆரோன் உண்டாக்கின கன்றுக்குட்டியை இவர்கள் வணங்கியது நிமித்தம் அது பாளையத்துக்கு புறம்பே வைக்கப்பட்டு அங்க யார் வந்து கர்த்தரை தொழுகிறவர்கள் வந்து அங்க வர தொழுது கொள்ளட்டும்னு சொல்லிட்டு அப்பதான் அதுக்கு ஆசரிப்பு கூடாரம் என்று பேர் வைத்த வைக்கப்பட்டதுன்னு சொல்லி, நம் நடுவிலே அவர் வாசம் பண்ண விரும்புகிற தேவன், நம்மோடு கூட இருக்கிற இருக்க விரும்புகிற தேவன், எனக்குள்ளாக எனக்குள்ளாக இருக்கும்படியாக, உங்களுக்குள்ளாக இருக்கும்படியாக நம்முடைய இருதயத்தை இருதயத்தை அவர் தனக்கு வாசஸ்தலமாக மாற்றிக் கொள்கிற தேவனாய் இருக்கிறார். என் இருதயம் எப்படி இருக்கிறது? நம்ம கொஞ்சமாவது யோசிக்கிறோமா? அவர் வரும்போது நம்ம ஒரு ஒரு சாதாரணமா நம்ம கண்ணால கண்ணுல பாக்குற ஒரு பெரிய மனுஷன் வரும்போது இடம்லாம் எவ்வளவு சுத்தமா இருக்கணும்னு விரும்புறோம். என் இருதயம் அவ்வளவு கேடுபாடு உள்ளதா இருக்குது. ஆனாலும் அதன் மத்தியிலே கர்த்தர் வாசமாயிருக்கிறார். வாசமாய் இருக்கிறது போது நம்ம என்ன செய்யணும்? கர்த்தருக்குள்ளாக நம்மை ஒப்பு கொடுக்கணும். எஸ் லார்ட், நீங்க எனக்குள்ளாக இருக்கிறீங்கன்னு நான் விசுவாசிக்கிறேன், நான் அறிந்திருக்கிறேன், நிச்சயமாய் உணர்ந்திருக்கிறேன். நான் உம்மை ஏற்றுக்கொண்ட நாளிலிருந்து நீர் என்னுடைய எனக்கு தகப்பனாய் இருக்கிறீர். தகப்பனாய் மட்டும் இல்லை, எனக்குள்ளாக நீர் வாசம் பண்ணுகிற தேவனாய் இருக்கிறீர். அப்பா, எனக்குள்ளாக இருக்கிற உமக்கு பிரியமில்லாத காரியங்களை எல்லாம் எடுத்து போட எனக்கு உதவி செய்யுங்க. என்னை சுத்திகரியும், ஒரு விசை கூட என்னை சுத்திகரியும். உம்முடைய ஜீவனாலே என் ஜீவனை மறைத்து என் ஜீவனுக்குள்ளாக இருக்கிற எல்லா விதமான கேடான காரியங்களை எல்லாம் மறைத்து போட்டு எடுத்து போட்டு என் ஜீவன் உம்மாலே பாதுகாக்கப்பட்ட ஜீவனாய் நீர் வெளிப்படுகிற நாளிலே நானும் உம்மை போல வெளிப்பட எனக்கு உதவி செய்யுங்கன்னு சொல்லி நாம் கேட்கறதுக்கு எவ்வளவு உண்மை உள்ளவர்களாய் இருக்கிறோம், எவ்வளவு புரிந்து கொண்டவர்களாய் இருக்கிறோம். கொலோசையர் மூணாவது அதிகாரத்துல இரண்டாவது வசனம், நீங்கள் மரித்தீர்கள், உங்கள் ஜீவன் கிறிஸ்துவுடனே கூட தேவனுக்குள் மறைந்திருக்கிறது. அப்புறம் தொடர்ந்து பாருங்க. நம்முடைய ஜீவனாகிய கிறிஸ்து வெளிப்படும் போது நீங்களும் அவரோடு கூட மகிமையில வெளிப்படுவீங்க. அப்போ என் ஜீவன் மறைந்து போயிருச்சு. என் ஜீவனுக்கு பதிலாக என் ஜீவன் எதற்குள்ளாக? தேவனுக்குள்ளாக மறைந்திருக்கிறது. அந்த ஜீவன் எங்க இருக்குதுன்னா அவருடைய ஜீவனுக்குள்ளாக மறைந்து. அவருடைய ஜீவன் வெளிப்படும் போது என்னுடைய ஜீவன் வெளிப்படும். கர்த்தருக்குள்ளாக நான் இருக்கிறேன், நாம் இருக்கிறோம் என்ற நிச்சயம் நமக்கு எப்படி கிடைக்குதுன்னா அவர் எனக்குள்ளாக இருக்கும் போது, அவர் அவர் போல நான் அப்பதான் நாம் மாறப்போகிறோம். அவரை போல மாறும்போதுதான் அவருடைய சாயலை அணிந்து கொண்டவர்களாய் தரித்து கொண்டவர்களாய் இருக்கும். அததான் நம்ம நம்ம எல்லாரும் என்ன நினைக்கிறோம்னா, இவர் விழித்தெழும் போது அப்படின்னு சொல்லும்போது பரலோகத்துல போகும்போது, ஆஹ் நாம் மரித்து திரும்பி உயிர் தெழும்போது கர்த்தருடைய கர்த்தருடைய சாயலை நான் கண்டு திருப்தி ஆவேன் அப்படிதான் நான் கேள்விப்பட்டேன். ஆனால் நான் இந்த பூமியில் இருக்கும் போதே அவருடைய ஜீவனுக்குள்ளாக என் ஜீவன் மறைக்கப்பட்டிருக்கிறது. அவருடைய ஜீவனுக்குள்ளாக என் ஜீவன் மறைக்கப்பட்டிருக்கிறதுனாலே என்னுடைய எல்லா பழைய சுபாவங்களும் மாறி கர்த்தருடைய குணாதிசயங்கள் என்னை நிரப்புகிறது. அதனால அவர் வெளிப்படுகிற நாளிலே நானும் அவரை போல வெளிப்படுவேன். அதுதான் அதுதான் இங்க. அப்போ இது அங்க இல்ல, இங்கேயே எனக்கு அந்த ப்ராசஸ் நடக்குது. அவர் சொல்றார், நீங்கள் மரித்த போது உங்கள் ஜீவன் வந்து அவருக்குள்ள தேவனுக்குள்ள போய் மறைந்து போயிருக்குன்னா அது it is not நம்ம டெத் இல்ல அங்க. நான் பாவத்துக்கு மரித்த போது, நான் பாவத்தை விட்டு ஒழிக்கும் போது, பாவத்துக்கு நாம் மரித்தவர்களாய் காணப்படும் போது என் நம்முடைய ஜீவன் அவருடைய ஜீவனுக்குள்ளாக தேவனுக்குள்ளாக போய் மறைந்து கொள்ளும். அல்லேலூயா. இந்த உலகத்தில் தானே நடக்கும் என்று நான் விசுவாசிக்கிறேன். அதனால கர்த்தர் கர்த்தருடைய சாயலில் நான் திருப்தி ஆவேன் என்று சங்கீதக்காரன் சொல்லுகிறது. நான் இப்படிதான் நினைக்கிறேன். நான் இன்னும் ஜீவனோடு கூட இருக்கும் போதே அவருடைய சாயல் எனக்குள்ளாக வருகிறது. அவருடைய சாயலா என்னை மாற்றுவதற்காக தான் கர்த்தர் இந்த பூமியில வந்தார். நம்மை நம் ஒவ்வொருவரையும் அவருடைய சாயலாய் ஆதியாகமத்துல நம்ம பார்க்கிறோம். அவர் ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி ஆறு இருபத்தி ஏழுல அவருடைய நம்முடைய சாயலில் மனுஷனை உண்டாக்குவோம்னு சொன்னாரு. அதே மாதிரி ஆதாமையும் ஏவாளையும் படைச்சாரு. ஆனாலும் என்னாச்சு? அவர் நம்ம நாலாவது அதிகாரத்துல நாம் பார்க்கும் மனுஷ சாயலாய் சேர்த்து உருவாக்கப்பட்டார். அப்ப நம்ம இழந்து போன சாயலை கொடுக்கிறதுக்காக தான் கர்த்தர் திரும்பி வந்தார் இந்த பூமியில. அப்ப பூமியில வந்தவர் இங்கேதான் எனக்கு மாற்றத்தை உண்டாக்குகிறாரே ஒழிய அங்க பரலோகத்துக்கு போய் மாற்றம் உண்டாக்கணும்னா நான் செத்து அவர் வந்து இங்க பூமிக்கு வர வேண்டிய அவசியம் இல்லை. அங்கேயே வந்து என்ன செய்வாரு, அவன் செத்த பிறகு வரட்டும், நான் மாத்திக்கிறேன் அவங்கள. அப்படி இல்லை. இங்கே எனக்காக அவர் ரத்தம் சிந்த வேண்டிய அவசியம் இல்லை, நமக்காக ரத்தம் சிந்த வேண்டிய அவசியம் இல்லை. எனக்குள்ளாக நமக்குள்ளாக இருக்கிற அந்த பாவ சிந்தையை மாற்றும்படியாகவே அவர் இங்கே வந்தார். என்னை முற்றிலுமாய் பரிசுத்தமாக்குகிறது நாட்கள் கொடிதாய் இருக்கிறது. கர்த்தருடைய வருகையை குறித்து நாம் அதிகமாய் தியானித்துக் கொண்டு வருகிறோம். ஒவ்வொருவரும் அவர் எந்த நாள் வருவாரோ எந்த நாள் வருவாரோ என்று எதிர்பார்ப்போடு காத்துட்டு இருக்கிறோம். எல்லாவற்றுக்கும் மேலாக நாம் அவருடைய ஜீவன் உள்ளவர்களாய் இருக்கிறோமா? அது யோசிச்சு பாருங்க. அவருடைய ஜீவன் என் நமக்குள்ளாக இருக்கிறதா என்று யோசிச்சு பாருங்க. உங்கள் இருதயத்தை நீங்கள் அவரிடத்துல ஊற்றி கொடுங்க. ஆண்டவரே, நான் எனக்குள்ளாக இன்னும் இன்னும் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் வரலன்னா தயவா என்னை கண்ணோக்கி பாரு.
இன்னும் நீர் எனக்குள்ளாக இருக்கிறீர், என்னுடைய ஜீவன் உமக்குள்ளாக மறைந்திருக்கிறது என்று சொல்ற சொல்கிறதன் மூலமாய் நான் உம்முடைய குணாதிசயங்களை எல்லாம் அணிந்து கொண்டேன் என்ற நிச்சயம் எனக்கு வரவில்லை என்றார். ஒரு விசை கூட கர்த்தருடைய கரத்துல ஒப்பு கொடுங்க. இன்றைக்கு கர்த்தர் நிச்சயமாய் உங்களை ஆசீர்வதிக்க அவர் சித்தமுள்ளவராய் இருக்கிறார். தன்னுடைய சாயலாய் உங்களை மாற்ற அவர் சித்தமுள்ளவராய் இருக்கிறார். அதற்காக தான் அவர் இங்க வந்தார். அதற்காக தான் நம்மை அவருடைய அளவில்லாத அன்பினாலே நம்மை ரட்சிக்கும்படியாக நம்ம சொல்றோம். அது ரட்சிக்கிறதுக்கு மட்டும் இல்லை, அதுக்கு மேலாக தன்னை போல உங்களை நம்மை மாற்ற, தம்மை போல மாற்ற. அதான் இயேசுவுக்கு உள்ள எனக்கு ரொம்ப ஆச்சரியமான ஒரு காரியம் அதுதான். நீங்கள் என்னிலும் பெரிய காரியங்களை செய்வீர்கள்,
Hallelujah.
என்னிலும் பெரிய காரியங்களை செய்வீர்கள்னு சொல்றாரு. யாருங்க, எந்த குருங்க அப்படி சொல்லுவாங்க? கர்த்தர் உங்களை அவ்வளவாய் நேசிக்கிறார். நீங்கள் அவருடைய பார்வையிலே விசேஷமானவர்கள். நான் நான் இப்படி இருக்கிறேன் அப்படி இருக்கிறேன்னு சரீரத்தை குறித்து மட்டும் யோசிக்காதீங்க. நாம் ஆவியிலே கர்த்தரை போல காணப்படும்படியாக கர்த்தர் நம்மை மாற்றுவார்.